Good morning friends. நம்ம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலமேடு ஆட்டு சந்தையில இருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல 5 மணிக்கெல்லாம் தொடங்குது. இந்த சந்தையில பார்த்தீங்கன்னா சுத்தமான ஆடுகள்லாம் வளர்ப்புக்குனாலும் சரி, இல்லாட்டினா வெட்டுக்குனாலும் சரி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த சந்தையில வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு சந்தையில என்ன மாதிரி ஆடுகள் வந்திருக்கு, என்ன மாதிரி விலை நிர்ணயம்லாம் இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க.
எவ்வளோண்ணே வாங்கினீங்க?
10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
10 ரூபாய்யா? எத்தனை வயசு இது?
இது வயசு என்ன வரும்?
அங்கே பாருங்கண்ணே.
வயசு ஒரு 12 வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல அவ்வளோவா.
12. வெயிட்டு
வெயிட் ஒரு 8-9 கிலோ வரும். 9 கிலோ 10 கிலோ வரும்.
இது எப்படி வளர்க்குற மாதிரியா இல்லாட்டினா?
நாங்கள் வந்து விசேஷத்துக்கு தான் வாங்குறோம்.
விசேஷத்துக்கு.
விசேஷத்துக்கு வாங்குறோம்.
மொட்டையானே?
ஆனால் கிடா.
கேடா.
இப்போ இங்கே கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கு.
இன்னைக்கு சந்தை.
ஆமாம், வாடிப்பட்டி சந்தையில் வர கம்மியாக இருக்கும்.
ஆ.
திரும்ப அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓ.
சரி, வாங்க வாடிப்பட்டினா இதே ஒரு 10,000 ரூபா 8,000 ரூபாய்க்கு கூட வாங்கலாம்.
ஓஹோ.
இங்கே கொஞ்சம் கூட தான் இருக்கு. பூரா ஆடு கம்மியாக இருக்கு. ஆனால் அதனால அவங்க ரேட்டு கொஞ்சம் கூட தான் சொல்கிறாங்க.
அதனால
40 ரூபாய்க்கு போகுது.
என்ன பெரிய ஆடுங்க?
நாட்டாடு.
நாடா?
நாடு.
எவ்வளோண்ணே கொடுத்தீங்க?
40 ரூபாய்.
40 ரூபாய்க்கா? ரெண்டுமே பொட்டை.
ரெண்டுமே ஈனாத வரத்தாடு.
இன்னும் ஈனல. குட்டி போட்டா எத்தனை குட்டி போடல?
ரெண்டு ரெண்டு குட்டி விடு.
ரெண்டு ரெண்டு குட்டி போடும். வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணே இருக்கு பிரதர்? இது என்ன பிறகு பிரதர்?
இது எட்டயபுரம் கொடியாடுண்ணே.
அங்கிட்டு எட்டயபுரம் கொடியாடா?
எட்டயபுரம் kodiaadu.
சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் வந்து பக்கத்தில் முடாரோட்டிலேருந்து வரோம்.
முடுவார்பட்டியா? எல்லாமே கடாவானே?
இல்லை, ஆடு தானே நம்மகிட்ட. கிடாலாம் அதிகமாக வாங்க மாட்டோம், ஆடு தான்.
ஆ.
வளர்ப்புக்கு கேரண்டியாக கொடுத்துடலாம், கறியெல்லாம் கொடுத்துடலாமே.
சரி, எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க?
நாங்கள் வந்து ஒரு 10 ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே.
எத்தனை போயிருக்கு?
10 ஆடு, 6 ஆடு விற்றுருக்கோம்ண்ணே.
6 கொடுத்தீங்க.
4. ஆமாம்.
6 என்ன மாதிரி விலைக்குல போச்சு?
14, 15, 17,000 வரைக்கும் ஆடு விற்றுருக்கோம்.
சரி, இப்போ இந்த சைஸ் ஆடு எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
அது 17,000 சொல்லலாமே.
17,500.
ஆமாம்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணே?
ஆடு 28 கிலோ வரும்.
20 இது வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா இல்லை இதுக்கு நல்லா இருக்குமா?
8. வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும், அறுவைக்கு நல்லாயிருக்கும்.
ஆ,
kodiaadu எது ரெண்டுக்குமே ஆகுமே.
ரெண்டுக்குமே.
ரெண்டுமே ஆகும்.
கடைசி எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
15 கிட்டனா கொடுத்துடலாம்.
15 ரூபா கொடுக்கலாம். சரி, இங்கே பாலமேடு எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்க?
காலைல கரெக்டாக 5 மணிக்கு ஆரம்பிக்கும்னே. 5 மணிக்கு ஆரம்பிச்சு காலைல 8 கிலோ முடிச்சிருமே.
8 மணி வரைக்கும்.
ஆமாம்.
எந்தெந்த ஊர்ல தான் வர்றாங்க?
இங்கே பாலமேடு, இங்கே பாலமேட்லேருந்து முடாட்டிலேருந்து ஐயூர், அலங்காநல்லூர், இந்த சுற்றில இருக்க ஒரு 18, 19 ஊர் வருதுண்ணே.
இங்க என்ன பெரிய ஆடு ஸ்பெஷல்ல வர்றது?
நாட்டாடு தானே.
நாடு, வெள்ளாடு.
நாட்டாடு, வெள்ளாடு.
இந்த கச்சக்கட்டிலாம் இங்கே வருமா?
வெள்ளாடு மட்டும் வச்சு விட்டு வரும்.
சரி, இப்போ இந்த சைடு இருக்க ஆடெல்லாம் நம்ம வெளியூர்ல கொண்டு போய் வளர்த்தா மண்ணுக்கு சேரும்.
அதெல்லாம் செட் ஆயிருமே.
ஆ, இங்க வளர்ற ஆடு எல்லா இடத்துக்கும் செட் ஆகிக்கிறோமா?
செட் ஆயிரும். செட் ஆயிரும். வெளியூர் ஆடு செட் ஆகுது, நம்ம ஏரியா ஆடு எல்லா ஆடுக்கும் செட் ஆயிரும்.
சரி, ரைட்.
சரி,
ஆடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா நீங்க நல்லா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க.
பார்த்து கொடுத்துடலாமே.
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க பிரதர். நம்ம சேனல் பார்த்துட்டு யாராச்சும் கேட்டு வந்தாங்கன்னா நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுங்க.
99 43 59 00 28.
ஊரும் சொல்லிடுங்க.
முடுவார்பட்டி.
உங்க பேரு
என் பேர் சங்கர்.
என்ன?
சார் சொல்லுங்க.
என்ன பெரிய ஆடு குட்டை குட்டையா இருக்கு?
இது நம்ம தஞ்சாவூர் ஏரியா ஆடு. தஞ்சாவூர்.
தஞ்சாவூரா?
ஆமாம்
சரி, இன்னும் பொடிக்குட்டியெல்லாம் இருக்கு எல்லாம்.
ஆமாம், அந்த ஏரியா பூரா வர்க்கம் பூரா அப்படி தான் இருக்கும்.
இந்த பிறவிய குட்டாடு.
ஆமாம் ஆமாம், இந்த ஆடு பூரா அப்படி தான் இருக்கும்.
இது எப்படி வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா இல்ல கறிக்கு நல்லா இருக்கும்?
இல்லை சார்,
இப்படி
வளர்ப்புக்கும் நல்லா இருக்குமே, வளர்ப்புக்கும்.
இப்படி அங்க நில்லுங்க நில்லுங்க. இது எப்படி வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
இல்லை கறி கடைக்கு தான் அதிகமாக யூஸ் ஆகும்.
சரி, எவ்வளவு நாள் அது இப்படி வளரும்?
6 மாதம் ஒரு ஆடு ஒன்று.
6 மாசத்துக்கு இதை செய்யணும். இந்த பிறவில என்ன விலைனே போகுது?
இது 5 ரூபாயிலேருந்து 6 ரூபா, 6 ரூபா அந்த
இது மழை வெயிலாம் தாங்கி நல்லா வளருமா?
வளரும் ஓரளவு வளரும்.
ஆ? ஓ, இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நான் 20 ஆடு கொண்டாந்தேன்.
20 ஆடு கொண்டு வந்தீங்க.
ஆமாம், வந்து 15 பேருக்கு.
எத்தனை போயிருக்கண்ணே? 15. எந்த ஊர் நீங்க?
நான் காஞ்சிர மாட்டேன்.
காஞ்சரம்பேட்டை, சத்திரப்பேட்டை கிட்ட இருக்கிறதா?
ஆமாம், சத்திரப்பட்டி பக்கத்தில் இருக்குல்ல அந்த.
சூப்பர்ண்ணே. சரி, இந்த பிறகு ஆடு வேணும்னா அவங்கள்ட்ட கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
வீட்டில் எவ்வளோ வளர்க்குறீங்க?
நாங்கள் வளர்க்க, நாங்கள் சேல்ஸுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கி வந்து கொடுக்கறது.
வாங்கி ஒரு சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து மறு சந்தை விற்கிறது.
ஓ, ஒரு சந்தையில் இப்போ இது இப்போ எந்த ஊரில் வாங்கிட்டு வந்தீங்க?
இப்போ நாங்கள் வந்து கும்பகோணத்து ஏரியா வாங்கிட்டு வந்தோம்.
அங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்து நேற்று வெளியே கொண்டு வந்து தான் பாதி இங்கே வந்துருக்கோம்.
எவ்வளோ நாள் இப்படி வச்சுட்டு கொண்டு வருவீங்க நீங்கள் சந்தைக்கு?
2 நாள் தான் சார்.
2 நாள் 3 நாள்.
வியாழக்கிழமை வந்துச்சு, வெள்ளி ஒன்று, இன்னைக்கு சனி ஒன்று.
ஓ, இது என்ன பிறகு சொன்னீங்க?
இது வந்து முத்துப்பேட்டை ஆடுங்க, குட்டை குட்டையாக இருக்குங்க.
சரி, குட்டாடு முத்துப்பட்டி ஆடு வேணும் அப்படின்னா, முத்துப்பேட்டை ஆடு வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கி தருவீங்க.
முத்துப்பேட்டை. ஆமாம், முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை. இதெல்லாம் என்ன பிறகு ஆடுங்க?
நாட்டாடு.
ஆ,
என்ன விளையாண்டு கேட்குறீங்களா? இல்லை
என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
15 ரூபா ரேட்டு வாங்கிட்டு போகிற ஒரு குட்டி ஒன்று நான் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்களா? அப்படியா? ஓ, இது வந்து இப்போ வளர்ப்புக்கா இல்லை இதுக்குங்களா?
வளர்த்து ஆறும் கட்ட விற்பேன்.
எப்படிங்க இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இந்த பார்த்துக்கிட்டு இல்லையா
இல்ல உங்களுக்கு திருப்தியா அப்படின்னு கேக்குறேன்.
அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. ஒரு வாரம் கூட வைக்க, ஒரு வாரம் கூட வைக்க, ஒரு வாரம் குறையா வைக்க.
இந்த பிறவி யாரெல்லாம் எத்தனை குட்டி ஈனும்னு?
இது வந்து கடை ஆடு கிடையாது, இது பூரா கிட்ட.
கேடாதானா? அப்போ வந்து இதுக்குதான் மீட்டுக்கு யூஸ் ஆகும்.
ஆமா ஆமா, அதுக்கு
சரி, ரைட்டுங்கய்யா. சரி, நல்லங்கய்யா. என்ன எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
12,000.
12 ரூபாயா?
ஆ, இது நாட்டாடு.
என்ன பிறவினே? நாடு.
ஆ,
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னும் சுமாராக இருந்துச்சு.
சரி சரி.
சும்மா ரொம்ப விறுவிறுப்பு இல்லாமல் சுமாராக இருக்கு. ஒன்றும் அவ்வளோ கறிக்கு கறி கடைக்கு.
நீங்க வளர்ப்புக்கா இல்ல வெட்டுக்கானே? கறிக்கு தான். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இந்த இது என்ன பிறவி வாங்குனீங்க?
ம்,
இந்த என்ன பிறவி வாங்கிருக்கீங்க?
பிறவி நம்ம நாட்டாடு, நம்ம நாட்டாடு, நாட்டாடு.
ஆ, நாடு. வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணே?
வெயிட் 5 கிலோ வரும்.
15 கிலோ வரும். டேஸ்ட்ல எப்படி இருக்கும்?
டேஸ்ட் சுமார் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ நீங்க கறி கடைக்கு வேணும்னா இங்கே தான் வந்து வாங்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல லைவா சுத்த நாட்டு வெள்ளாடுகள் கிடைக்கும்.
நாட்டாடு, நம்ம நாட்டு, நம்ம தமிழ்நாட்டாடு.
சரி, வேற இந்த சந்தையை பத்தின சிறப்பு என்னானே?
சிறப்பு இங்கே வந்து என்ன, ஜல்லிக்கட்டு தான் சிறப்பு நம்ம பார்லமெண்ட்டில்.
சரி, இல்ல இந்த கிடா சந்தையை ஆட்டு சந்தையை பத்தி என்ன?
ஆடு சேர்ந்தது எப்பவும் போல சுமாராக தான் இருக்கு. அவ்வளோ பெருசாக வளர்ப்புக்கு வளர்ப்பு கட்டி சுமாராக தான் வரும்.
வளர்ப்பு குட்டியெல்லாம் நிறைய வரும். வளர்ப்பு குட்டி நிறைய இங்கே நல்லா சொல்லியா
இங்கே வளர்ப்பு குட்டியே சுமாராக தான் வரும்.
வளர்ப்பு குட்டியே நல்ல குட்டியெல்லாம் வாங்கலாம்.
வளர்ப்பு குட்டி சுமாரா வருமா?
சுமாராக தான் வரும்.
சரி சரி, வேற என்ன குட்டி வரும் இங்க?
வெள்ளாடு தான் அதிகமாக வரும்.
வெள்ளாடு அதிகமாக வரும்.
வெள்ளாடு தான் அதிகமாக வரும். வெள்ளாடு ஆமாம்.
வெள்ளாடு வந்து இப்போ வாங்கினா வாங்கணும். நம்ம இந்த பாலமேடு சந்தைக்கு வந்து வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம் வாங்க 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 வாங்கலாம்.
வாங்கலாம், சௌரியமாக வாங்கலாம்,
நல்லா வளர்ப்பு ஆடுகள் ஃபுல்லாக வரும்.
வளர்ப்பு ஆமாம், சௌகரியமாக வாங்கலாம்.
சௌரியமாக வாங்கலாம்.
சௌரியமா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்
மற்ற சந்தைகளை விட கொஞ்சம் சௌரியமாக வாங்கலாம்.
நல்லா சௌரியமா கிடைக்கும். எல்லாம் மேய்ச்ச ஆடுகளா கிடைக்கும் இங்க.
ஆமாம், எல்லாம் மேட்சாடு.
ஆமாம், நல்லா மேய்ச்சாடு, மலையாடு, மலையில் மேய்ற ஆடு, இந்த மாதிரி
ம்.
எல்லாம் வரும்.
நாட்டாடு, வீட்டில் வளர்ப்பு, இந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்கும்.
ஆ
வளர்ப்பு குட்டி ஓரளவுக்கு நல்லா கிடா குட்டி வாங்கினா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு வாங்கலாம்.
ஆ.
அப்படி
ஆனா அப்படியே அந்த சந்தையை பத்தி சிறப்பாக சொல்லுங்கண்ணே.
சந்தை சிறப்பு வெள்ளாடு மற்ற சந்தையில விட நம்ம சந்தையில் ஒரு 1000 500 குறைச்சி வாங்கலாம், குறைச்சி வாங்கலாம்.
ஆ, குறைச்சு வாங்கலாம். ம்
அது வளர்ப்பு குட்டி நல்ல வெள்ளாட்டம் குட்டி, நல்ல மேய்க்க வளர்ப்புக்கான குட்டி, நல்லா கோயில் குளத்துக்கு வாங்குறதுக்கு இந்த மாதிரி குட்டியெல்லாம் நம்ம சந்தையில் கொஞ்சம் சௌகரியமாக வாங்கலாம்.
ம். சரி, இந்த சந்தை வந்து வாங்குறதுக்கு நல்லா இருக்குமா, விற்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
ரெண்டுக்குமே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். வாங்குறது ரொம்ப சௌகரியம், விற்கிறதுமே வந்து ஒரு 500 சேர்த்து வச்சு விற்கலாம் மற்ற சந்தையில விட.
விற்கலாம். ம்.
இந்த மாதிரி நம்ம சந்தையில் வாரம் வாரம் வரும். முந்தி நிறையா வந்துக்கிட்டு இருந்தது.
இந்த சந்தை எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு?
இது சந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-55 வருஷமா நடக்குது.
55 வருஷமா. இந்த சந்தையில என்ன நமக்கு தெரிஞ்சு.
நமக்கு தெரிய அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடக்குதுன்னு தெரியல. இதெல்லாம் வெறும் புளிய மரமாக இருந்தது, இதெல்லாம் வெறும் புளிய மரமாக இருந்தது, வெற்றி வாலி சந்தையாக இருந்தது. இப்போ நல்லா பெரிய சந்தை நடக்குது. இந்த அவர் பெரிய வியாபாரி, அவர் நல்லா பெரிய வியாபாரி, நிறையா நிறையா ஆடு மாடு வாங்கி விற்றுருக்காரு. ஒரு மாமா பக்கத்து ஊர் மாமா நிறைய ஆடு போய் வாங்கி விற்பார்.
சரி, இந்த தீபாவளி மாதிரி நேரத்துல எவ்வளவு ரூபா வரும் இங்க வேலை வியாபாரம் நடக்கும்?
தீபாவளிக்கு மட்டும் ஆடு மட்டும் இங்கே விற்கிறது, தீபாவளிக்கு மட்டும் விற்கிறது ஒரு 50 லட்ச ரூபா வியாபாரம் வரும்.
ஸோ அது மாதிரி வருஷத்துல எவ்வளவு நாள் வியாபாரம் எப்படி எப்படி போகும்?
மற்ற நாள் வந்து மாமாட்ட கேளுங்க.
ஒரு வாரம் கூட விற்கி, ஒரு வாரம் குறைச்சி விற்கி.
ம்.
ஏன்னா குறைச்சி ஆடு வரும். ஆடு கம்மி விற்கல, கம்மியான ஆடுங்க குறைச்சி வரும்.
ஆ, சரிண்ணா.
அதே டயத்தில் நிறைய ஆடு வந்துச்சுன்னா 10 ரூபா கூட விற்கும், இல்லைன்னா கம்மியாக விற்கும். பாதி விற்று விற்காமல் போயிட்டு இருக்கும். ஒரு நிரந்தரமே இல்லை சந்தை வந்து. இது வந்து திருமங்கலம் ஒன்றுதான் நிரந்தரம்.
ம். திருமங்கலம் சந்தை தான் என்னைக்கு ஒரே ரேட்டு.
ஒருவேளை ஆடு என்னைக்கு பார்த்தாலும் கட்டு கட்டாக பணம் வரும். இதுதான்
அந்த மாதிரி மதுரையில வந்து ரொம்ப பெரிய இடம் திருமங்கலம்.
நம்ம மதுரை மாவட்டத்தில் இங்கிட்ட எடுத்துக்கிட்டாக்க திரும்ப வந்து
இது நம்ம வண்டியாண்ணே?
நம்மளுடைய ஆடு அங்கேருந்து வரும், விற்றுட்டு இங்கே இருக்கா வாங்கிட்டு கொண்டு போவான்.
சரி. ம்.
நீ வாடிப்பட்டிக்கு
வாடிப்பட்டி சந்தை என்னங்கண்ணே?
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை சந்தை கொண்டு போயிருவீங்க.
கொண்டு போயிடுவான்.
இப்படி வேணும்ல வச்சிருக்குமா இல்லை இறக்கி விட்டு ஏற்றுவீங்களா?
இல்லை இறக்கி விட்டு மேய்ப்போம்.
ம் ம்.
மேய்ச்சிட்டு அது வர்றவங்களுக்கும் வைப்போம். பட்டியலையும் போய் வாங்கி கொண்டு போய் சேர்த்து வாடிப்பட்டியில் வைப்போம்.
சரி, இப்போ பல்காக வந்து இப்போ ஒரு 1000 கிலோ 2000 கிலோ வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
பேனர் பண்ணலாம்.
நாட்டுக்கடை வேணும்னா வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கி
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 43 87 31 31 09.
ம். எந்த பறவை ஆடுனாலும் வாங்கி கொடுத்துருவீங்க, எத்தனை கிலோனாலும்.
ஆமாம், வாங்கிப்போம்.
சூப்பருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு பல்காக யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா நல்ல ஆடா நல்ல பறவையா ஒழுக்கமாக வாங்கி கொடுங்க.
வாங்கிப்போம். வளர்ப்புக்கு வேணும்னாலும் சரி, கறிக்கு வேணும்னாலும் சரி.
சரி, நல்லா வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் எந்தெந்த ஒரு சந்தைக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க?
நேற்று திருமங்கலம்.
வெள்ளிக்கிழமை.
ஆமாம், இன்னைக்கு சனிக்கிழமை வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி,
நாளைக்கு ஒரு ரோடு விட்டு நாலாண்டைத்து மேலூர்.
மேலூர்.
மேலூர் செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி.
சரி, இந்த 4 சந்தை தான் மெயினான சந்தை.
4 சந்தை அப்படி போயிட்டோம். ஆ,
இது மட்டும் போயிட்டு வருவீங்க. சரி.
நாங்கள் போகிறது நத்தமும் இருக்குது, ஆனால் நாங்கள் போகிறது மட்டும் இல்லை.
இது மட்டும். சரி, ரைட்ண்ணே, நல்லதுண்ணே. எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
நாங்கள் பாலமேடு.
சரிண்ணே சரிண்ணே. இது என்ன பெரிய ஆடுண்ணே?
நாட்டாடு.
நாட்டு ஆடு.
நாட்டாடு கிடா, நாட்டு கிடா.
கெடா. எவ்வளோக்குண்ணே வாங்கினீங்க, விற்கிறீங்களாண்ணே?
வாங்கியிருக்கேன், வியாபாரிட்ட வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு வாங்கினீங்கண்ணே?
இந்த கிடா 14,500.
14,500.
14,500.
இது வெயிட் எவ்வளோ இருக்கும்ண்ணே?
ஒரு 15 கிலோ 16 கிலோ இருக்கு.
15 கிலோ 16 கிலோ.
ஆமாம்.
இது வளர்ப்புக்கா இல்லை வெட்டுக்காண்ணே?
கோயிலுக்கு கிடா வெட்டுறதுக்கு போகிறது, கோயிலுக்கு வெட்டுறதுக்கு.
கோயிலுக்கு. சரி, கோயிலுக்கு நம்ம நேர்த்தி கடன் வாங்குறதுக்கு நம்ம பாலமேடு சந்தை எப்படி இருக்கும்?
நல்லா விறுவிறுப்பாக ஓடும்.
ஓடும்.
கிடா தான் ரொம்ப பிரியமாக ஓடும்.
பிரியமா நல்லா போயிட்டு இருக்கோம் இங்கே. இது என்ன கடானே?
அது நாட்டு கிடா நாடு தான்.
நாடு கடை தான்.
இந்த கருப்பு கடை சாமிக்கு ரெட்டை கடை வெட்டுறதுக்காக வாங்கினேன்.
ஓ, 15,500.
அது 15,500. ஆமாம்.
ஓ, இப்போ இது வாங்கி எத்தனை நாள் முன்னாடி வாங்கினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் வெட்டுறதுக்கு?
ஆ
இப்பயே வாங்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ கட்டில் போட்டால் அது வெயிட் குறைஞ்சிராதா?
ஒன்று குறையும், தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்கன்னா குறையும், இல்லைன்னா கைவளப்பில் இருந்தால் குறையாது.
ம். சரிண்ணே, இப்போ நீங்கள் வாங்க வந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி நல்லா ஏமாறாமல் வாங்குற டெக்னிக் மட்டும் சொல்லுங்க.
ம். நமக்கு அந்த மதி தெரியும்ல, எத்தனை கிலோ இருக்கேன், இந்த ரேட்டு போகுது, அந்த இது மதியை வச்சு தான் வாங்குவோம்.
மதியம் என்னண்ணே? ஆ, ஓகே. சரி, இது இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கான்றதை எப்படி கண்டுபிடிச்சீங்க வாங்குவீங்க?
நம்ம ஆடு வார வாரம் வந்து வாங்குறோம்ல, அந்த நிதானத்தில்.
ஆ சரி, பொதுவாக இப்போ நான் வாங்கணும்னா எப்படி பார்த்து வாங்கணும்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு ஆடு நான் வாங்க வரேன், ஒரு ஆடு வாங்கணும் அப்படின்னா விவரமே தெரியாத வாங்கினா எப்படி வாங்கணும் மட்டும்
யார அது இது தெரியாத ஆள் வாங்கினா ஏமாத்திடுவாங்க.
அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் சொல்லுங்க.
அது
அதுக்கு தெரிஞ்சால வச்சு வாங்கினோம்னா அந்த மதி தெரியும்.
இப்போ ஒரு ஆள் புதுசா வாங்க வரோம்னா ஆடு வாங்க தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது தரகர்னு இருப்பாங்க.
இங்க இருப்பாங்க.
அவங்கள வச்சு வாங்கினோம்னா அந்த மதி தெரியும்.
சரி, அவங்க நம்ம எவ்வளவு கொடுக்கணும்ண்ணே?
நம்ம அவங்க நம்ம விலையை கேட்க சொல்லணும். நம்ம மதிக்கு வந்துச்சுன்னா வாங்க சொல்லணும்.
நம்ம பிரியப்பட்டு அவங்க கொடுத்துக்கலாம்.
ஆமாம், இப்போ 100 ரூவா 200 ரூவா கொடுக்கலாம்.
கமிஷன் கொடுத்தீங்களா நல்ல ஆடு வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், அது வழக்கம் அதுதான். 100 200 கமிஷன் கொடுக்குறது.
புதுசாக வாங்குறவங்க வந்து நேரடியாக வந்து பிரியப்பட்டு கொடுக்குறது தான்.
ஒரு ஆடு வாங்கி கொடுக்குறாங்கன்னா 150 கொடுப்பாங்க. கூட பெரிய அது வந்து அது அவங்களுக்கு அதே தொழில்.
சரிண்ணே, ரைட்ண்ணே. வாங்கியிருக்காரு, அவ்வளோதாண்ணே. ரைட்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ஆ சரி.